Bye, tata tata. Okay. Hello மக்களே, welcome back another video. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து லைட்டாக vlogs வீடியோஸும் போடலான்ற மாதிரி. ஓகேம்மா. அப்பப்போ வந்து அதாவது இப்போது என்ன சொல்கிறதுனா, அந்த அஜித் சார் டைலாக் வரும்போது ஒரு மீம் போட்டாங்கல்ல, அவங்க டூர் போகிறாங்க இவங்க டூர் போகிறாங்க, நீங்கள் எப்போ டூர் போவீங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அது மாதிரி தான் இருந்தது எங்கள் கேங்கும். பட் ஆனால் எப்படியோ எதனால் எப்படி நடந்துச்சுன்னு தெரில, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மூணார் போகிறோம். எங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லாருமே வந்து நாங்கள் மூணார் போயிட்டுருக்கோம். அதுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். சரி, நம்ம எப்பவுமே வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுட் வீடியோ தானே போடுவோம், ஃபுட்டு தான் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து அப்பப்போ வந்து vlogs video இது மாதிரி எப்பயாவது போகும்போது vlog வீடியோஸும் சும்மா ஒரு ட்ராவல் vlogs மாதிரி போடலாம் அப்படின்னு சின்ன ஒரு ஐடியா. ஸோ அதனால் பண்ணிகிட்டு இருக்கோம். கிளாம்பாக்கத்தில் வந்து 5:15க்கு பஸ்ஸுங்க கரெக்டாக. ஸோ அதான் நம்ம கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 தான் ஆகுது. கரெக்டாக இருக்கும் நம்ம போகிறதுக்கு. கிளாம்பாக்கத்துக்கு வந்து அங்கே SCTC book பண்ணியிருக்கோம். ட்ரெயின் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். பட் ஆனால் ட்ரெயின் வந்து எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. தக்கல்ல போகலான்னு பார்த்தாலும் 6 மெம்பர்ஸ் வேறு, 6 மெம்பர்ஸ்க்கு வந்து தக்கல் வந்து போட முடியாது. மேக்ஸிமம் 4 மெம்பர்ஸ் தான். இன்கேஸ் ஒருத்தர் கிடைச்சி ஒருத்தர் கிடைக்கலனா அது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் என்ன பண்ணிட்டோம், எல்லாருமே பஸ்லேயே புக் பண்ணிட்டோம். SCTC தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கிறது. ஸ்லீப்பர் ப்ளஸ் சீட்டு தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கிறோம். இப்போ நேராக நம்ம கிளாம்பாக்கம் தான் போயிட்டுருக்கோம். கிளாம்பாக்கம் போயிட்டு அங்கேருந்து வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
வந்து இறங்கிட்டோம். எம்டிசியில் ஏறி அப்படியே வந்து இறங்கிட்டோம். போயிட்டு ஒரு டீ சாப்பிடுவோமா? டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம கண்ணுக்கு மட்டும் இந்த டீ கடைங்க எப்படி தான் ஃபஸ்ட்டு கிடைக்குமோன்னு தெரில. டீ கடை கிடச்சிருக்கு, போவோம். மதி மகளிர் சுய உதவி குழு அவங்களோட டீ கடை, ஐ மீன் இந்த பெண்களோட டீ கடை இது. ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போ மேலே போயிட்டுருக்கோம். I think நமக்கு வந்து எஸ்சிடிசினால மேக்ஸிமம் இந்த 3 4ன்னு நினைக்கிறேன். அப்புறம் பிளாட்ஃபார்மு அங்கே தான் பாருங்க. நைட்டுக்கு வந்து பார்சல் இதெல்லாம். நைட்டுக்கு வந்து லஞ்சு, நைட்டுக்கு லஞ்சு வந்து பார்சலு. சார் லஞ்சுன்ற பாருங்க, டின்னரு.
ஆக்சுவலாக எம்டிசி பஸ் ஸ்டாப் நல்லா தான் இருக்குது. I mean sorry, Kilambakkam bus stop வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் இது ஓப்பன் பண்ணப்போ ரொம்ப கான்ட்ரவர்சிங்க, அது தூரம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்டார்டிங்கில் எல்லாரும் அதை அப்போஸ் பண்ணுறாங்க. நான் போக போக வந்து பழகிடுது. அதே மாதிரி இந்த பஸ் ஸ்டாப்பும் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் போகணும். I think 5வது பிளாட்ஃபார்ம் நினைக்கிறேன் நம்மளோடது. அங்கே போவோம். நமக்குன்னே ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்கல்ல, எப்படி லேட்டாக தான் வருவானுங்க. நமக்கு 5:15, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போயிட்டு பிளாட்ஃபார்மு பஸ் எது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்கள சொல்லுவோம், அவனுக்கு வரட்டும். உள்ளே வந்துட்டோம், நம்ம பஸ் ஸ்டாப் உள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே லைட்டிங் இல்லை, அதனால தான் இவ்வளோ இதுவாக தெரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குரூப்லேயும் எல்லா விதமான ஆளும் இருப்பானுங்க கண்டிப்பாக. எப்படின்னா ஒரு டூர் போகிறோன்னா வாந்தி எடுக்கிறது ஒரு சில விஷயம்லாம் அப்படி இருப்பானுங்க. அதே மாதிரி எங்கள் குரூப்லேயும் ஒருத்தன் இருக்கான். எப்படின்னா இத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணிக்கு வரணும், சீக்கிரம் வரணும்னு சொல்லி எல்லா டைமிங்லேருந்து எல்லா டீட்டெயிலாக கேட்டுப்பான் எல்லாமே. கடைசியாக பார்த்தா அவன் தான் எல்லாரோட லாஸ்ட்டாக வருவான். அப்படி ஒருத்தன் இருக்கான், எங்கள் டீம்லேயே இருக்கான், வருவான். நீங்கள் பாருங்க. வந்து பஸ் வந்து ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் நிற்கிதான். இறங்கி நடந்து வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஃபோர்த்து பிளாட்ஃபார்ம் போகிறோம். ஃபோர்த்து போயிட்டு போய் பஸ்ஸில் போயிட்டு எல்லாம் வைக்கணும். மூட்டை வர கட்டி எடுத்துன்னு போயிருக்கிறோம்ல, அதனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் வெயிட் ஆகுது. போயிட்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நம்ம பசங்களை பார்ப்போம். பாருங்க, தேர்டு வந்துட்டோம். தேர்டு பிளாட்ஃபார்மு, ஃபோர்த்து பிளாட்ஃபார்ம் அது வரைக்கும் பாருங்க. ஃபோர்த்து பிளாட்ஃபார்மு அழகாக அதில் போயிட்டு ஏறி உட்காருவோம். தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிப்போம். நான் எவன் தண்ணி எத்தனை வந்தான்னு ஒன்றும் தெரியாது. தண்ணி பாட்டில் மட்டும் ஒன்று வாங்கிக்கலாம். எவ்வளோ வாட்டர் பாட்டில்? வாட்டர் பாட்டில் ஒன்று வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டோம். வாட்டர் பாட்டில் வாங்கியாச்சு. வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போவோம். அது வரைக்கும் பாருங்க. ஆக்சுவலாக நமக்கு வந்து மூணார் போகிற பஸ் வந்து அந்த புது பஸ்ஸுங்க. புதுசாக அந்த ஒரு க்ரீன் கலரில் ஒரு பஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பரான புது பஸ் தான் விட்டுருக்கான். ஆக்சுவலாக நாங்கள் சபரிமலை நான் போகும்போது அந்த பஸ் தான் சபரிமலை போகும்போது இருந்துச்சு. இப்போது இந்த பஸ் தான் இப்போ நாங்கள் மூணார் போகும்போது. நான் கூட அந்த மொக்க பஸ்ஸு, ஏதோ பழைய பஸ்ஸு, இந்த வெள்ளை பஸ்ஸு இல்லை, இதோட ஒரு மொக்க பஸ் இருக்குது, அதை விட்டுருவானு நினச்சேன். பட் ஆனால் புது பஸ் தான். பாருங்களேன், நல்ல பெரிய பெரிய ஸ்டேஷன் தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. பஸ்ஸுக்கு போயிட்டு நம்ம வந்து பஸ்ஸெல்லாம் விளாக் பண்ணி பழக்கம் இல்லை. நம்ம விளாகிங்கே புதுசு. ஏதோ ஃபுட் ரிவ்யூ வந்து ஓரளவுக்கு இப்போ தான் ஃபுட் ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ போயிட்டு பஸ்ஸுக்கு போவோம். பஸ்ஸோட சீட்லாம் அப்படின்னு சும்மா ஒரு ஓவர் வியூ மாதிரி காட்டுறேன், அவ்வளோதான். நம்ம கூட வர தற்கூரைங்களாம் அது வரைக்கும் பாருங்க. ஓ, இந்த 3 தற்கூரைங்க தான் கூட வர்றேன்.
ஸ்டைல் புர்ரா எப்பா, டேய் வலிக்குதுடா புர்ரா.
எங்க உங்க தோஸ்தெல்லாம்?
ஃபோன் போட்டு கேளு. இந்த பஸ் தான். ஒண்ணும் இல்லடா, எல்லா குரூப்லயும் ஒருத்தன் இருப்பான். எப்படின்னா
ஒரு ஒருத்தர் ஏற
அதான்டா, எல்லா குரூப்லயும் ஒருத்தன் இருப்பான்டா. எல்லாமே டீட்டெயிலா கேட்டுப்பான், எப்படி வரணும் வரணும்னு. கடைசியா வந்தா லாஸ்டா வருவான். இப்ப அவன் தான் அது.
கேப் போட்டு
சரி பஸ் உள்ள போலாம்ல, ஓப்பன் பண்ணிட்டான்ல.
போலாம் போலாம். இது நாலு பேர் எல்லாரும் போகும்போது ஒண்ணு சொல்லி போய்க்கலாம், கரெக்டா இருக்கும்.
இதுதான் நம்ம போற மூணாறு பஸ். பாத்தீங்கன்னா புது பஸ் விட்டுருக்காங்க. மற்றபடி பஸ்ஸை பத்தி இன்டீரியர்லாம் ஒன்றும் தெரியாது. உள்ள போகும்போது ஒன்று பார்க்கலாம். நம்ம கூட வந்து அதான் ஒருத்தன் கடைசியா லேட்டா வருவான் பாருங்க, அப்பதான் வந்துட்டு இருக்கான். இந்த எல்லாம் கேட்டுட்டு எல்லா விஷயமும் கேட்டுட்டு கடைசி நேரத்துல வருவான் பாருங்க. அவன் இவன் தான். இவனை பாத்துக்கங்க எல்லாரும். சார் அந்த வண்டி மூணாவது வண்டி.
கை கழுவின்னு வராங்க ரெடியா.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எல்லாருமே சேர்ந்து டூர் போக போறோம். டேய் சாப்பிடுறத விடுங்கடா, இங்க பாருங்கடா. பாரு எல்லாம் சாப்பிடுறத பிஸியா இருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் டைம் லாங் ட்ரிப் போறோம்ல, போறோம்.
என்ன ஃபுல்லா கவர் பண்றா டேய்.
கவர் பண்ணிட்டேன்டா, போதுமாடா. ஃபர்ஸ்ட் டைம் லாங் ட்ரிப்பு, சாப்பாடு தான் முக்கியம்னு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுக்கிறானுங்க. சாப்பிட்டுட்டோம். போ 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 போ. சரி சரி போங்க போங்க. டேய் லைவும் இருக்கும், வாய்ஸ் ஓவரும் கொடுப்பேன். லாஸ்ட்டுக்கு போங்க, வெந்து கொட்டும்.
மேலே தான் வந்து எல்லாருக்குமே கீழே இறக்கிட்டு கீழே ஒருத்தர் பேர் அவுட்டிங் மேலே போய், ஏன்னா அவங்க மேலே ஏற முடியாது.
வை வை வை. ஏய் வாவ். மக்களே, மூணாறு வந்து இறங்கிட்டோம். ஒரே புகையா வருது. குளிராதுன்னு தான் நினைச்சோம், ஆனா ஓவரா குளிருது. இன்னும் என் கூட இருந்தவங்களாம் வரல. இப்பதான் வெளில ஒருத்தனா வந்துட்டு இருக்கானுங்க. ஷூ போட்டுருந்தோம்ப்பா. எப்ப இங்க வரீங்கன்னா ஷூ எடுத்துட்டு வந்துருங்க. எல்லாம் கண்டிப்பா வந்து ஜர்க்கின் மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வந்துருங்க. செம்மையா குளிருது. நம்ம ஆல்ரெடி இங்க வந்து மூணாறு வந்து ட்ரிப்பு மாதிரி தான் வந்திருக்கோம். அதாவது 2 டேஸ் ட்ரிப் தான் வந்திருக்கிறோம். எப்படின்னா ஒரு 2 டேஸ் பேக்கேஜ் மாதிரி ஒரு வண்டர் வியூன்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். நமக்கு அவங்க பிக்கப் பண்றதுக்கு நமக்கு ஜீப் வந்துட்டு இருக்கு. ஜீப் வந்துட்டான், இதோ ஒருத்தன் வந்துட்டான். உதயா உள்ளவா உள்ளவா. போக போக அங்க பாரு, போக. 2 டேஸ் இதுதான். செம்மையா என்ஜாய் பண்ண ஒரு மச்சான். என்ஜாய் பண்ணலாம்ல?
என்ஜாய் பண்றோம்.
என்ஜாய் பண்றதே ஃபர்ஸ்ட் ஒரு குளிர்து தானே.
செம்ம குளிருது. ஆனா
நடிக்கிறான்.
குளிர் தாங்கல. உண்மையாலுமே குளிருதுப்பா.
டேய் நிஜமாவே குளிருதுடா, நிஜமாவே அவனுங்க எங்கடா?
ஆனா குள்ளா வாங்கல, இது வாங்கல, ஆனா குளிர்லயே நடுங்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஷூ போட்டுக்கலாம்டா, கால்லாம் வரைக்குதுடா. இந்த மாதிரி கை வரைச்சிச்சுடா.
போட்டுக்கலாம். எதுக்கு ஒரு மாதிரி பிளாக்கா தெரியுது?
ஏய் இதுல வெளிச்சாண்டா. இப்ப இந்த பக்கம் வாயா. இங்க இந்த ஆப்போசிட் லைட்ல, அதனால அப்படி தெரியுதுடா. ஓகே, வந்து நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் நாங்க நல்லா வரோம்.
நல்லா வரணும்.
நாங்க இதுக்கப்புறம் எங்களுக்கு பிக்கப் பண்ண ஜீப் வரோம். ஜீப்ல ஏறிட்டு நாங்க கண்டினியூ பண்றோம். ஏய் கையெல்லாம் வரைக்குதா.
போக போக சரியாயிடும்.
அதான் அதான். தோ இன்னொரு இருக்கு, இதை பாருங்க. இவன் தான் டூரிஸ்ட் கைடு. எங்களுக்கு கைடு இவன் தான். எங்களோட கைடு இவன் தான்.
ஆமா ஆமா.
இங்க இருக்கிற
கொஞ்சம் அரை மெண்டல் தான், போக போக மாறிடுவோம்.
ஆமா, எங்க கைடு இவன் தான். இதோ இவர் தான் எங்களோட ஆர்கனைசர். பாருங்க ஊது பாத்தீங்களா? இதோ
ஜிகிரி தோஸ்த்.
பாருங்க எல்லாரும் வந்துட்டாருங்க.
யாரும் தம்மெல்லாம் அடிக்கல. புகை மட்டும்
போக எல்லாம் போக. ஓகே வாங்க நம்ம ஜீப் போலாம்.
எல்லாம் சேர்ந்து ஒண்ணா ஊதலாமா?
இவ்வளவுதான் எல்லாருமே. இப்ப பேக் கேமரா. ஆமா இவ்வளவுதான். கடைசியா ஒரு ட்ரிப் வந்துட்டோம்.
We are coming from
கடைசியா கிளம்பி ஒரு ட்ரிப் வந்துட்டோம்.
reached Munnar.
வாடா உதயா, நீ ஏதாவது ஆக்ஷன் கொடுக்குறியா?
ஐயோ ஐயோ, எல்லாத்துலயும் அதே ஸ்டெப் தான்.
பாடி குளிர்ல நடுக்குது.
ஆமா ஆமா, செம குளிரு, செம குளிரு. எப்பா சமாளிக்கலாம்னு நினைச்சா, ஆனா செமையா குளிருதுப்பா. கையை கால்லாம் வரைச்சிருச்சு. வரும்போது சொட்டர்லாம் கொண்டு வந்திருக்கேன், சொட்டரு கிளவுஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
டிகிரி மென்ஷன் பண்றேன் மச்சான்.
போதும் போதும். கேமராமேன் Cameraman cut.
எத்தனை டிகிரி பாருங்க. Cameraman cut. இதான் நாங்க வந்த பஸ்ஸு. நல்லபடியா பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. Thanks to கண்டக்டர்னா டிரைவர். தோ இவன் தான் நண்பன். இவனும் விளாக் பண்ண போறேன்னு சொன்னான். பட் ஆனா வேணாமா, அடுத்த வாட்டி அவன் தனியா வந்து கப்புள்ஸோட வந்து கப்புலா வந்து பண்ணிக்கிறானா, அதனால வந்து வேணான்ட்டான்.
நேரம் சரியில்லை. கண்டிப்பா மொட்டை பையனா கல்யாணம் பண்ணச்சு வீடியோ எடுக்கணும்.
ஏய் பின்னாடி வர்றே போயிடுவேன்.
பாத்தீங்களா? அதனால தான் நான் வீடியோ எடுக்கல, நேரம் தெரியல. ஒரு ஜஸ்ட் மிஸ்.
சரிடா டேய், ஏய் ஒன்னும் இல்லடா, நம்ம பசங்களோட ட்ரிப் வந்திருக்கோம்ல, இதுக்கு ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இது சொல்றான்.
இதுல என்னதான் மோட்டிவேஷன்?
இல்ல பசங்களோட நமக்கு வந்துட்டோம்.
பசங்களோட ட்ரிப் வந்தா அதுவே மோட்டிவேஷனல் தான். புதுசா அதுக்கு எக்ஸ்ட்ரா மோட்டிவேஷன் எல்லாம் கிடையாது.
ஆஹா
பசங்க கூட வந்தாலே ஸ்ட்ரெஸ், இந்த டென்ஷன் எல்லாமே குறைஞ்சி அதுவே பயங்கர மோட்டிவேஷன். புரியுதா? புரிஞ்சுதா?
வீடியோ கட் பண்ணிடுவேன், போட மாட்டேன் ரொம்பலாம் சொன்னா. சரி இப்ப நம்ம ஜீப் வந்து வந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து மாங்குளம் தான் போறோம். ஸ்ட்ரைட்டா வந்து மாங்குளம் போற வழியில பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு மாங்குளம் நம்ம அந்த ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு மறுபடியும் கிளம்பி நம்ம சுத்தி பார்க்க போறோம். இப்போ ஜீப் வந்தோடனே ஜீப்ல இருந்து மேக்ஸிமம் கண்டினியூ பண்றோம்.
கண்டிப்பாக.
Okay bye.
பாய்.
இந்த வண்டி தான் நம்மளை பிக்கப் பண்ணதுக்காக அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக அது பெரிய வண்டிங்க, ஜீப் தான். ஃபுல்லாவே செமையா இருக்கு. இந்த பாருங்க, உள்ள உட்காந்துருக்கிறதெல்லாம் நம்மளோட நண்பர்கள். இது மேப்பா பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க இந்த மேப்பு.